அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலத்திலிருந்து வாழப்பாடி செல்லும் வழியில் தேசஞ்சாவடி பஸ் ஸ்டாப் கிரிக்கெட் மைதானத்துக்கு அருகாமையில் 5 ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. பாருங்கள், நெல்லிக்காய் தோட்டம், பெருநெல்லிக்காய் தோட்டம், 50 நெல்லி மரங்கள், 50 தென்னை மரங்கள், ஒரு கிணறு, ஒரு போரு, ஒரு ஃப்ரீ சர்வீஸு, 5 ஏக்கர் வியாபாரத்துக்கு வந்திருக்கு. அற்புதமான ஒரு ஓட்டு வீடு ஒன்று இருக்குது. அற்புதமான விவசாயத்துக்கு ஏற்ற தோட்ட பூமி. பாருங்கள், நெல்லிக்காய் மரம்லாம் உங்களுக்கு காட்டிகிட்டு இருக்கிறேன். இது வந்து பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குது. அற்புதமான தோட்டம். ஒரு ஏக்கராவின் விலை 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை குறைய வாய்ப்பு இருக்குது. இது சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், விவசாய நிலங்கள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 9994940849. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.